இங்கே நம்ம ஹீரோ சின்னதாக ஒரு தள்ளு வண்டி கடை வச்சுட்டு இருக்காரு. ஒரு பெரிய ஹோட்டல் தொடங்கணும்னு சொல்லி ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணியிருப்பாரு. அந்த லோனுக்கு உதவி பண்ணியவர் தான் சண்முகம். இந்த சண்முகத்தை யாரோ ஒரு நாள் போட்டு தள்ளுறாங்க. சண்முகத்தை ஹீரோ தான் கொலை பண்ணாருன்னு சொல்லி ஹீரோவை அரெஸ்ட் பண்ணுறாங்க. பட் ஆக்சுவலாக இந்த கொலையை நம்ம ஹீரோ பண்ணியிருக்க மாட்டார். இப்போ நம்ம ஹீரோ ஜெயிலுக்கு போகிறாரு. ஜெயிலுக்குள்ளே என்ட்ரி கொடுத்ததும் யாரை பார்த்தாலும் சிகா சிகான்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. யார் இந்த சிகா, who is this சிகான்னு சொல்லி ஒவ்வொரு ஆள்கிட்டையும் விசாரிக்க தொடங்கியாரு. அவனை பற்றி விசாரிக்கும் போது தான் ஹீரோவுக்கே தெரிய வருது, கைதிகள் முதல் போலீஸ் வரை எல்லாருமே அவன் கண்ட்ரோலில் தான் இருக்கிறாங்கன்னு. அது மட்டும் இல்லை, அவன் ஆளை வச்சு கொலை பண்ணனால தான் ஹீரோ தூக்கி ஜெயில போட்டிருக்காங்கன்னு சொல்லி ஹீரோவுக்கு தெரிய வருது. எப்படி இருக்காம அந்த ஜெயிலுக்கு புதுசாக ஒரு எஸ்பி வராரு. இவனோட அடாவடித்தனத்தை பார்த்தா அந்த எஸ்பி அடிக்கடி இவன் ரூமுக்கு ரைடு போய் இவனை சோதிக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தா ஹீரோவை போட்டு எல்லாரும் டார்ச்சர் பண்றாங்க. ஹீரோ எந்த ஒரு தப்பும் பண்ணாம தான் ஜெயிலுக்குள்ள வந்திருக்காருன்னு சொல்லி புது எஸ்பி கண்டுபிடிக்கிறாரு. கூடவே அவரை கைதிகள் பக்கத்துல இருந்து தூக்கி சமையலறை பக்கமா போடுறாரு. கென்ரிக் சிகாவோட மோட்டிவேட்டர் மட்டும் சிகாவோட உயிர் நண்பன் சொல்லலாம். இவன் வந்து ஒரு ஃபாரினர். ஒரு நாள் இந்த கென்ரிக்குக்கும் எஸ்பிக்கும் சின்ன ஒரு பிரச்சனை ஆகுது. அந்த பிரச்சனையில எஸ்பி கென்ரிக்கு சாப்பாடு எதுவும் கொடுக்காம ஒரு ரூம்ல அடைச்சு போடியாரு. இதுல கென்ரிக் செத்து போறான். கென்ரிக் செத்த கடுப்புல கென்ரிக்கு பாடி கார்டுன்னு போலீஸ் எல்லாம் போட்டு சிகா அடிக்கிறான். இவனை இப்படியே விட்டா சரியாகாது, இவன் வாயிலாண்டி இவன் பண்ண கொலையெல்லாம் வெளியே கொண்டு வரணும்னு சொல்லி அவன் சாப்பிட்ற சாப்பாடுல பேதி மாத்திரை கலக்க சொல்லி நம்ம ஹீரோவுக்கு எஸ்பி ஆர்டர் போடியாரு. எஸ்பி பிளான் பண்ண மாதிரியே அடுத்த நாள் சிகாவுக்கு வயிற்று வலி வருது. அவன் ஹாஸ்பிட்டல் கொண்டு போற வழியிலே சிகா இறந்துடுறான். சிகா சாப்பிட்ட சாப்பாடுல யாரோ விஷம் கலத்திருப்பாங்க. ஆனா இது ஹீரோ பண்ணிருக்க மாட்டாரு. யார் பண்ணிருப்பான்னா ஒரு போலீஸ்காரர் ஒரு கைதியை வச்சு பண்ணிருப்பாரு. சிகா இறந்தது அறிஞ்ச கைதிகள் எல்லாருமே போராட்டத்துல ஈடுபட்டு போலீஸ்காரங்களை கல்லெடுத்து அடிக்கிறாங்க. கல்லெடுத்து அடிச்சா மட்டும் இல்லாத போலீஸ்கிட்ட 3 கோரிக்கையும் வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை போலீஸ்காரங்க நிறைவேற்றத்தினால அந்த ஜெயிலேயே 3 எம்எல்ஏ கைதிகள் இருப்பாங்க. அவங்கள பிடிச்சி வச்சு டார்ச்சர் பண்ண தொடங்குறாங்க. ஃபைனலாக போலீஸ்காரங்க வேற வழி இல்லாமல் கன் எடுத்து எல்லா கைதிகளையும் சுடுறாங்க. இந்த பிரச்சனை நடக்க அன்னைக்கு தான் நம்ம ஹீரோவுக்கு பெயில். இந்த பிரச்சனைனால ஹீரோவுக்கு பெயில் கிடைக்காம ஜெயிலுக்குள்ளாடியே மாட்டிக்கிறாரு. இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம ஹீரோ அந்த ஜெயிலே குக்காட்டு அவர் வாழ்க்கையை ஓட்ட தொடங்கியாரு. இந்த படத்தை ஆல்ரெடி பார்த்தவங்க படம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.